சங்ககிரிங்கிற கிராமத்துல தாமுன்னு ஒரு இளைஞன் இருந்தாரு. அவரு ரொம்ப நல்லவரு, அனாதை. ஊர்ல சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு முடியாதவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துட்டு வந்தாரு.
திருடன் திருடன், புடிங்க, திருடன் திருடன்.
ம், இப்ப ஓடி போறவனை பார்த்தா சாமியார் மாதிரி தெரியறான். இவனை போய் திருடங்கிறாரு.
என்னப்பா நீ, நான் திருடன்னு கத்திக்கிட்டு இருக்கேன், அவன் உன் பக்கம்தான் ஓடி வந்தா நீ பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிற.
அவரை பார்த்தா ஏதோ சாமியார் மாதிரி தெரியுது. அவரு போய் திருடனான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அதனாலதான் நான் அவரை பிடிக்காம விட்டுட்டேன்.
என்ன அவன் சாமியாரா? சாமியார் மாதிரி மாறு வேஷத்துல பேச்சு கொடுத்து என் பொண்ணு கல்யாணத்துக்கு கடனா வாங்கிட்டு வந்த பணத்தை புடுங்கிட்டு போயிட்டான்.
அப்படியா? நீங்க இங்கே இருங்க, நான் போய் அவனை பிடிச்சிட்டு வரேன்.
தாமு அந்த திருடன் போன வழியில போறாரு. அங்க ஒரு முனிவர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த முனிவர் கிட்ட போயி
ஏண்டா திருட்டு பயல, நீ பணத்தை திருடிட்டு ஓடி போனது மட்டும் இல்லாம சந்தேகம் வராம இருக்க, இங்க உட்காந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கியா? உனக்கு நாலு கொடுத்தாதான் நீ வழிக்கு வருவ. ஏதோ பெரிய முனிவர் மாதிரி அப்படியே நடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்க.
அடே மூர்க்குடா, தவம் செஞ்சுக்கிட்டு இருந்த எனக்கு என்னோட தவத்துல இடையூறு செஞ்சது மட்டும் இல்லாம என்னையே திருடங்கிறியா? நீ ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை திருடனா திருடிக்கிட்டே இருக்கணும்னு நான் உனக்கு சாபம் இடுறேன்.
சாமி, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன். ஒரு திருடன் உங்களை மாதிரியே வேஷம் போட்டுக்கிட்டு இந்த பக்கம் ஓடுனானா அவன் தான் தவத்துல இருக்கிற மாதிரி நடிக்கிறான்னு உங்க மேல சந்தேகப்பட்டுட்டேன். இந்த தப்ப நான் வேணும்னே செய்யல. தயவு செஞ்சு உங்க சாபத்தை திரும்ப வாங்கிக்கங்க.
ஆமா சாமி, இந்த பையன் சொல்றதெல்லாம் உண்மைதான். என் பொண்ணு கல்யாணத்துக்காக பணத்தை கடன் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது அந்த திருடன் என் பணத்தை புடுங்கிட்டு ஓடுனான். நான் இந்த பையன்கிட்ட உதவி கேட்டதும் அந்த திருடனை துரத்துக்கிட்டு வந்து உங்களை அந்த திருடனை நினைச்சு அவன் தவறா சந்தேகப்பட்டிருப்பான். தயவு செஞ்சு இந்த பையனை மன்னிச்சிருங்க சாமி.
ஒரு தடவை கொடுத்த சாபத்தை அதுக்கப்புறம் திரும்ப பெற இயலாது. ஆனா சாப விமோச்சனத்துக்கு வழி இருக்கு. நீ ஒரு திருடன்னு தெரிஞ்சும் கூட உன்னை யாராவது ஒரு பெண் உன்னை இஷ்டப்பட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னா உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிரும்.
சாமி, எனக்கு எப்பவுமே மத்தவங்களை கஷ்டப்படுத்துறது பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் நான் எப்படி திருடுவேன் சாமி?
திருடித்தான் ஆகணும். யார்கிட்ட செல்வங்கள் அதிகமா இருக்குதோ அவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை திருடுறதுனால பாதிப்பு இல்லாம இருக்காங்களோ அப்படிப்பட்ட ஆளுங்க கிட்ட போய் நீ திருடி ரெண்டாவது நாள் கஷ்டப்படுற ஒருத்தருக்கு தானமா கொடுத்துரு. சீக்கிரத்திலேயே உனக்கு சாப விமோச்சனம் கிடைச்சிரும். ஒருவேளை அந்த ரெண்டு நாட்கள்ல ஒரு நாள் கூட நீ திருட்டு செயல்கள் செய்யலனா நீ செத்துடுவ. இதை ஞாபகத்துல வச்சுக்க.
அப்படின்னு சொல்லிட்டு முனிவர் அங்கிருந்து போயிடுறாரு.
ஐயோ, என்னால உனக்கு இப்படி ஒரு சாபம் ஏற்பட்டு போச்சேப்பா. என்ன மன்னிச்சிருப்பா. உன்னை அந்த திருடனை பிடிக்க சொல்லி நான் அனுப்பியிருக்க கூடாதுப்பா.
நீங்க என்ன பண்ணுவீங்க பெரியவரே, எல்லாம் என் விதி. சரி, நான் கிளம்புறேன். நான் இது வரைக்கும் சின்ன திருட்டு கூட செஞ்சது கிடையாது. அதோட சொந்த ஊர்லயே நான் திருட்டு வேலை செய்யறேன்னு யாருக்கா தெரிஞ்சதுன்னா எனக்கு இது வரைக்கும் ஊர்ல இருந்த நல்ல பேரும் போயிடும். அதனால இங்கிருந்து வேற ஊருக்கு போய் நான் திருட்டு வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறேன். கடவுளே, நான் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். எனக்கு சீக்கிரம் சாப விமோச்சனம் கிடைக்கிற மாதிரி செய்யுங்க சாமி.
இது இப்படி இருக்கும்போது தாமு இருக்கிற ஊர்ல கொஞ்ச தூரத்துல இருக்கிற கனககிரிங்கிற கிராமத்துல ரமான்னு ஒரு இளம்பெண் இருக்காங்க.
என்னடி சத்யா, உனக்கு சம்மந்தம் வந்திருக்கு போல. கல்யாணம் எப்போ?
அடுத்த மாசம் இருபத்தஞ்சாம் தேதினு முகூர்த்தம் குடிச்சிருக்காங்கடி. அப்புறம் மறந்துட்டேன், உங்க அப்பா ஜோசியர்கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். அப்படின்னா உனக்கும் ஏதா நல்ல சம்மந்தம் பார்க்க சொல்லி ஜோசியர்கிட்ட சொல்லியிருப்பாரு.
என்னமோ எனக்கு எப்படி தெரியும் எங்க அப்பா என்ன பேசியிருக்காரோ. ஆனா உன்னை சீக்கிரம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேனா என் கடமை முடிஞ்சணும்னு சொல்லுவாங்க. இத மட்டும் ஒண்ணுக்கு பத்து தடவை சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆ, சொல்ல மறந்துட்டேன், எனக்கும் அந்த ஜோசியர் பார்த்த நல்ல சம்மந்தம் தான் நிச்சயமாயிருக்கு. அப்படின்னா உனக்கும் சீக்கிரத்துல கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம்னா நல்லா இருக்கும்ல.
இப்படியே பேசிக்கிட்டே வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ரமாவோடைய அப்பா பூபதி வியாபாரத்துல இருக்கிற பிரச்சனைகளால ரொம்ப கோபத்தோட வீட்டுக்கு வந்து சேர்றாரு.
அப்பப்பப்பப்பா, சரக்கு வாங்கிட்டு போறாங்க, ஆனா பாக்கி பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. காசு கேட்டா ஒவ்வொருத்தருக்கும் கோவம் வருது. என் காசு எனக்கு திருப்பி கொடுன்னா கோச்சுக்கிறாங்க. இப்படியே போனா வியாபாரம் பண்ண மாதிரிதான். சீ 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 என்ன வியாபாரம் பண்ணி என்ன பண்றது?
அப்பா, காலையில சத்யா என்ன சொன்னானா, நீங்க ஜோஷியரை பார்த்துட்டு வந்தீங்களாமே, எனக்கு கல்யாணத்துக்கு வரன் பாக்குறீங்கன்னு சத்யா சொன்னாப்பா. நிஜம்தானா?
இவ ஒரு அப்பாவி பொண்ணு, யார் எது சொன்னாலும் நம்பிடுறது. ஆ ஆமா பார்த்தேன். அவன் கூடவே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கு என்ன இப்போ?
அப்படியா? அவரோட பேர் என்னப்பா?
வல்லக்கோட்டை வரதன். காலையில இருந்து வியாபார பிரச்சனைய பத்தி யோசிச்சுட்டு இருந்தா இடையில வந்து இவ வேற. சரி, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை, சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிறேன்.
ஓஹோ, அவர் பேரு வல்லக்கோட்டை வரதனா? அப்படின்னா அவர் பேரு வரதன், ஊரு பேரு வல்லக்கோட்டைன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த தண்ணி எடுக்க போகும்போது சத்யா கிட்ட சொல்லணும்.
இப்படி ரமா வருங்கால கணவர் பேரு வல்லக்கோட்டை வரதன்னு நினைச்சுக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது முனிவரோட சாபம் பிரகாரம் அன்னைக்கு ராத்திரி தாமு திருடுறதுக்காக கிளம்பி போறாரு.
ஆ, இந்த வீட்டை பார்த்தா நிறைய காசு இருக்கிற வீடு மாதிரி தெரியுது. இந்த வீட்டுல இன்னைக்கு திருடிட வேண்டியதுதான். இவர் தான் இந்த வீட்டு எஜமானர்னு நினைக்கிறேன். நல்லா தூங்குறாரு. இவர் கையில ஒரு வெள்ளி காப்பு இருக்கு. இதை திருடிடுறேன். வெள்ளிங்கிறதுனால இவருக்கு ஒன்றும் பெரிய நஷ்டம் வராது. ஆ, வீட்டுல ஏதோ சத்தம் கேக்குதே. இங்க உள்ளே ஒளிஞ்சிக்க வேண்டியதுதான். இங்கதான் யாரோ வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
உடனே தாமு ஒரு மூலையில போய் ஒளிஞ்சு பாக்கும்போது அங்க இன்னொரு திருடன் வரான்.
இவன் யாரு? ஆளையும் அவனையும் பார்த்தா நிஜமான திருடு மாதிரி இருக்கானே. பாப்போம் என்ன பண்றான்னு.
இவன் தான் எஜமானர்னு நினைக்கிறேன். நல்ல தூக்கத்துல இருக்கான். ஒரு குத்து குத்துனா செத்து போயிடுவான். வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையும் திருடிட்டு போயிடலாம்.
அப்போ இவன் திருடன் தான். ஆனா திருடுறதுக்கு முன்னாடி ஏன் எஜமானனை கொல்றான்? ஐயோ, கத்திய வெளியெடுக்கிறான். கொல்ல போறானா? டேய் வேணாண்டா, அவர் கொல்லாதடா. திருட்டு பயல, மனுஷனையே கொல்ல பாக்குறியா? உன்னை சும்மா விட மாட்டான்டா.
என்ன நடக்குது இங்க? யாரு நீங்க ரெண்டு பேரும்? எதுக்கு எதுக்கு இவர் கையை கட்டியிருக்க?
திருட்டு பயலே, என்னைய கொல்லலான்னு பாத்தியா? உனக்கு சிறை தண்டனை நிச்சயம்டா.
அதுக்கப்புறம் அரச காவலர்கள் வந்து புடிச்சு வச்ச திருடனை கூட்டிட்டு போறாங்க.
அப்படின்னா நீயும் திருடுறதுக்கு தான் இங்க வந்திருக்கியா? அப்பா அந்த திருடனோட கூட்டு சேர்ந்து என்ன கொன்னுட்டு இங்க இருக்கிறது எல்லாத்தையும் திருடிட்டு போயிருக்கலாம்ல. என்ன கொல்லாம நீ காப்பாத்தி இருக்கனா நிச்சயமா நீ நல்லவன் தான். உனக்கு இதுதான் முதல் திருட்டா?
இவருக்கு எப்படி தெரிஞ்சது இதுதான் என்னோட முதல் திருட்டுன்னு? இவர் உயிரை காப்பாத்துனதுனால அப்படி நினைக்கிறாரு போல. ஆமாங்க, எனக்கு இதுதான் முதல் திருட்டு. உங்க கையில இருக்கிற வெள்ளிக்காப்பை திருடிட்டு போலான்னு நினைக்கிறப்போ அந்த திருட வந்துட்டான். இந்தாங்க உங்ககிட்ட திருடின வெள்ளிக்காப்பு.
இல்லப்பா, எனக்கு வேண்டாம். அதை நீ அவங்ககிட்டயே வச்சுக்க. இப்படி நல்லவனா இருந்துட்டு எதுக்கு உனக்கு இந்த திருட்டு வேலை?
அது ஒரு பெரிய கதைங்கய்யா. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பா திருடியே ஆகணும். சரிங்கய்யா, நான் கிளம்புறேன்.
இப்படி தாமு தான் ஊரை தள்ளி இருக்கிற ஊர்ல திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு அதுல இருந்து கிடைக்கிற பணத்தை ஏழைகளுக்கு தானம் செஞ்சிட்டு இருந்தாரு. இப்படியே கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் தாமு ரமா இருக்கிற கிராமத்துக்கு வந்து சேர்றாரு.
அப்பா, ரொம்ப தூரம் வந்துட்டேன். இது ரெண்டாவது நாள். இது வரைக்கும் நான் திருடவே இல்லை. அது சரி, இந்த பட்ட பகல நான் எப்படி திருடுறது? கடவுளே, எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. ரொம்ப தாகமா இருக்கே. ஆ, அங்க ஒரு வீடு தெரியுது. அங்க போய் குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி கேட்போம். அம்மா, எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. வீட்ல யாராவது இருக்கீங்களா?
யாரோ வந்திருக்கிற மாதிரி தெரியுதே. யார் நீங்க? என்ன வேணும்?
தாகமா இருக்குன்னு சொல்றேன், யார் நீங்கன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னை பத்தி எதுக்கு கேக்குறாங்க? நானா? என் பேரு வல்லக்கோட்டை வரதன். குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுக்குறீங்களா?
என்னது, வல்லக்கோட்டை வரதனா? அப்படின்னா அப்பா சொன்ன ஆளு இவரை தான் நினைக்கிறேன். இவரை தான் என் வருங்கால புருஷனா? அச்சோ, வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேனே, உள்ள கூப்பிடணும். வாங்க வாங்க, வீட்டுக்குள்ள வாங்க. குடிக்க தண்ணி குடுக்கறேன், முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க. அப்பா ஊர்ல இல்ல, சாயந்தரம் தான் வருவாரு.
குடிக்க தண்ணி கேட்டா என்ன அப்பா வீட்ல இல்லைன்னு சொல்றாங்க. சரி, என்ன ஆயிட போகுது, வீட்டுக்குள்ள போய் தண்ணி குடிச்சிட்டு கிளம்ப வேண்டியதுதான். அடேங்கப்பா, ரொம்ப பெரிய வீடுதான். வீடு நல்லா இருக்கு.
உட்காருங்க, இதோ வந்துடுறேன். நல்ல வேளை இப்பதான் முறுக்கு செஞ்சு வச்சேன். குடிக்க தண்ணியோட முறுக்கும் சாப்பிட கொடுப்போம். இந்தாங்க, முதல்ல முறுக்கு சாப்பிட்டுட்டு அப்புறம் தண்ணி குடிங்க. எப்ப கிளம்பி வந்தீங்களோ? முதல்ல முறுக்கு சாப்பிடுங்க. கொஞ்ச நேரத்துல நான் சாப்பாடு தயார் பண்ணிடுறேன்.
என்ன இந்த அம்மா தண்ணி கேட்டா சாப்பிடறதுக்கு ரொட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம சாப்பாடும் போறேன்னு சொல்றாங்க. எது எப்படியோ எனக்கு பசியா இருக்கு. ரொட்டியோட சேர்த்து சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு போக வேண்டியதுதான்.
சாப்பாடு தயாராயிட்டு இருக்கு. ஏதாவது வேலையா இந்த ஊருக்கு வந்தீங்களா? இல்ல
இந்த அம்மா என்ன அவங்க சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறாங்க போல. சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் ஏதாவது சமாளிக்க வேண்டியதுதான். ஆமாங்க, இங்க ஒரு கல்யாண விஷயமா வந்தோம்.
வந்தீங்கன்னா உங்க கூட வேற யார் வந்திருக்கா? உங்க அம்மாவும் வந்திருக்காங்களா?
ஆமா, நானும் எங்க அம்மாவும் தான் வந்தோம். அவங்க இன்னொரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் இந்த பக்கமா வந்தேன்.
நல்லது, நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, சாப்பாடு தயாராயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பரிமாறுறேன், சாப்பிட்டதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். இதோ வந்துடுறேன்.
இவங்கள பார்த்தா ரொம்ப வசதியான ஆளுங்க மாதிரி தான் இருக்காங்க. இன்னைக்கு நான் கண்டிப்பா திருடியே ஆகணும். இவங்க வீட்லயே இன்னைக்கு திருடிட்டா எனக்கு வேலை முடிஞ்சிடும்.
சாப்பாடு போட்டு வச்சுட்டேன், வாங்க வந்து சாப்பிடுங்க.
நான் எதுக்காக இங்க வந்தேன்னா, நான் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எதுவும் நினைக்க மாட்டீங்கன்னா நான் சொல்றேன்.
பரவாயில்ல சொல்லுங்க, நம்ம எப்படியும் ஒன்னாதானே இருக்க போறோம்.
அது என்னன்னா, நானும் எங்க அம்மாவும் இங்க ஒரு வேலையா வந்தோம் இல்லையா, வர்ற வழியில பணத்தை தொலைச்சிட்டோம். எங்க கையில இப்ப ஒரு பைசா இல்ல. அதனால தான் நான்
அஜிஜோ, பணத்தை தொலைச்சிட்டீங்களா? இப்ப வர வர திருடனுங்க அதிகமாயிட்டாங்க. அப்புறம் இப்ப எப்படிங்க?
அதான் உங்ககிட்ட கொஞ்சம் காசு வாங்கிட்டு போலான்னு வந்தேன். கல்யாண பொண்ணு எங்களுக்கு நெருங்கின சொந்தம். அவங்களுக்கு ஒரு காசு மாலை வாங்கி கொடுக்கணும். நீங்க அதை வாங்க பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதை சீக்கிரமா திருப்பி கொடுத்துட்றேன்.
ஐயோ, நீங்க இது இவ்வளவு தூரம் கேட்கணுமா? எங்க அப்பா என் கல்யாணத்துக்காக கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்காரு. அந்த பணத்தை நீங்க கொண்டு போங்க, அப்புறம் திருப்பி கொடுங்க.
உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்க ஏதாவது நினைப்பீங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க.
உங்களுக்கு உதவி செய்யறது என்னோட அதிர்ஷ்டம். இதோ இப்பவே பணம் கொண்டு வரேன்.
உடனே ரமா பணத்தை எடுத்துட்டு வந்து தாமுவுக்கு குடுக்கறாங்க. தாமு அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. கொஞ்ச நேரத்துல ரமாவுடைய அப்பா பூபதி வீட்டுக்கு வந்து சேர்றாரு.
அப்பாப்பாப்பாப்பா, இந்த வியாபாரம் பண்றதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுவோம் போல. காசு பணம் சம்பாதிக்கிறேன், ஆனா மனசுல நிம்மதியே போயிடுச்சு. இந்த வியாபாரத்தை வேற யாருக்கிட்டயாவது ஒப்படைச்சலான்னு பார்த்தா எனக்கு வாரிசும் இல்ல. என் பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு வர்ற மாப்பிள்ளை கிட்ட எல்லா பொறுப்புகளையும் ஒப்படைச்சிட்டு நிம்மதியா வீட்டுல உட்காந்து ஓய்வெடுக்க போறேன். அம்மா ரமா,
இங்கேதான் இருக்கேன்பா. நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். நீங்க மாப்பிள்ளைய பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்களா? உங்க வருங்கால மாப்பிள்ளை இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாரு. கிளம்பும் போது உங்களை கேட்டதா சொன்ன சொன்னாரு.
வருங்கால மாப்பிள்ளையா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாரா? அதுவும் என்ன கேட்டதா சொல்ல சொன்னாரா? என்னம்மா, எதுவும் பகல் கனவுக்கு கண்டியா?
நான் எதுக்குப்பா பகல் கனவு காண போறேன்? நிஜமாதான் வந்துட்டு போனாரு. மதியம் சாப்பாடு கூட சாப்பிட்டாரு.
அம்மா, நீ யார பத்தி பேசிக்கிட்டு இருக்க? ஆமா, என்னோட வருங்கால மாப்பிள்ளை யாரு? நம்ம வீட்டுக்கு வந்தது யாருமா?
என்னப்பா நீங்க அவரோட பேரை மறந்து போயிட்டீங்களா? என் வாயாலே கேட்கணும்னு நினைக்கிறீங்க. அதான் வல்லக்கோட்டை வரதன், அவருதான் வந்துட்டு போனாரு.
வல்லக்கோட்டை வரதனா? அவரு யாரு? அப்படி யாரும் எனக்கு தெரியாதே.
முந்தா நேத்து நான் கேட்டப்போ ஒரு சம்மந்தம் பார்த்திருக்கேன், அந்த பையன் பேரு வல்லக்கோட்டை வரதன் நீங்க தானே சொன்னீங்க?
ஐயோ, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னம்மா. உண்மையிலேயே வல்லக்கோட்டை வரதன்னு யாரையும் தெரியாது. உனக்கு நான் எந்த சம்பந்தத்தையும் பார்க்கல. வழியில போறவன் வீட்டுக்குள்ள வந்து நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு போயிருக்கான்.
அப்படியா? அப்படின்னா வல்லக்கோட்டை வரதன் உங்களுக்கு தெரியாதா? அப்ப எதுக்கு அன்னைக்கு சொன்னீங்க? நான் நிஜம்னு நினைச்சுக்கிட்டு வந்தவருக்கு சகல மரியாதையும் கொடுத்தேன். உங்களாலதான்ப்பா இப்படி நடந்துச்சு.
நான் வியாபாரம் பத்தின சிக்கலை யோசிச்சுட்டு இருக்கும்போது நீ கேட்டிருப்ப. அப்ப ஏதோ பேரை சொல்லணுமேனு ஒரு பேரை சொல்லியிருப்பேன். வந்தவன் அதே பேரை சொல்லிட்டு வருவான்னு எனக்கு எப்படி தெரியும்? போனா போட்டுமா, சாப்பிட்டு போகட்டும். ஒரு மூணாவது ஆளுக்கு சாப்பாடு போடுறது நல்லதுதான். இனி எப்பவும் யாரையும் வீட்டுக்குள்ள விடாத. இதே உள்ள வந்தவன் திருடனா இருந்தா அப்புறம் சொல்லணுமா?
சாப்பாடு சாப்பிட்டது மட்டும் இல்லப்பா, அப்புறம் பணம் கூட கேட்டு வாங்கிட்டு போனாரு.
அப்படியா? என்னம்மா சொல்ற நீ? அது சரி, எவ்வளவு பணமா கொடுத்து அனுப்புன?
காசு மாலை வாங்கணும்னு சொன்னாரு. அதுக்கு ரொம்ப செலவாகுமேன்னு நீங்க என் கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் கொடுத்துட்டேன்.
ஐயோ, எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச மொத்த பணத்தையும் அவனுக்கு கொடுத்து அனுப்பிட்டியா? விவரம் தெரியாத பொண்ணா இருக்கியேம்மா. உன்னை கல்யாணம் பண்றவன் ரொம்ப பாவம். இரு, இப்பவே இப்ப அரச காவலர்கள்கிட்ட புகார் கொடுத்துட்டு வரேன்.
எப்படி ஏமாத்திட்டடா? நான் ரொம்ப நம்பி பணத்தை கொடுத்தேன், சகல மரியாதைங்களையும் செஞ்சேன். என்கிட்ட பணத்தை ஏமாத்தி வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாம எங்க அப்பா வாயால விவரம் இல்லாதவன்னு சொல்ல வச்சிட்டல. இரு, நீ எந்த பக்கம் போனேன்னு நான் பார்த்தேன். இப்பவே நான் உன்னை தேடி வரேன். என் கையில மட்டும் சிக்குன உன்னை விடவே மாட்டேன்.
அப்படின்னு ரமா தாமுவை எப்படியாவது பிடிச்சிரணும்னு தாமு போன திசைய நோக்கி போய்கிட்டு இருக்காங்க.
அப்பாடா, இன்னைக்கு நல்லபடியா திருடியாச்சு. அந்த பைத்தியக்கார பொண்ணு சாப்பாட்டை போட்டு பணத்தையே கொடுத்து அனுப்பியிருக்கு. பாவம், என்னை யாருன்னு நினைச்சதோ தெரியல. தான் பொண்ணு கல்யாணத்துக்கு கொண்டு வந்த பணத்தை திருடங்கிட்ட பறி கொடுத்தவர் தானே இவரு. ஐயா, உங்களதான்.
தம்பி, நீயா? எப்படி இருக்கப்பா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உன் சாபத்துக்கு விமோச்சனம் கிடைச்சிருச்சா?
எனக்கு சாப விமோச்சனம்லாம் ஆகலங்க ஐயா. அது சரிங்க ஐயா, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் முடிஞ்சதுங்களா?
எங்கப்பா, அப்பவே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கணும். கையில பணம் இல்லாம தள்ளி போயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம்ப்பா. என்ன பண்றதுன்னு தெரியாம இந்த ஊர்ல வட்டிக்கு பணம் கொடுக்கற செந்தாமரை வீட்டுக்கு போறேன்.
எதுக்குங்கய்யா? பணத்துக்காகவா?
ஆமா தம்பி, பணத்துக்காகத்தான். கல்யாணம் பண்ணணும்னா பணம் இல்லாம ஏதாவது வேலை நடக்குமா?
நீங்க பணத்துக்காக எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்ல. இந்தாங்க அந்த பணம், நானே கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. போய் உங்க பொண்ணோட கல்யாணத்தை நல்லபடியா நடத்துங்க, போங்க.
தம்பி, ரொம்ப சந்தோஷம்ப்பா. என்னால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ உன் பணத்தை திருப்பி கொடுத்துட்றேன். நீ எந்த ஊர்ல இருப்பன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுப்பா.
இது நீங்க எனக்கு திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இது என் சொந்த பணம் இல்ல, திருடி எடுத்துக்கிட்டு வந்த பணம். பயப்படாதீங்க, பணம் நிறைய இருக்கிற வீட்டில் தான் திருடி எடுத்துக்கிட்டு வந்தேன். அவங்களுக்கு இந்த பணம்லாம் ஒரு கணக்கே கிடையாது.
ரொம்ப நன்றிப்பா. இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன். உனக்கு சீக்கிரமாவே கல்யாணம் நடக்கணும்னு, உன் சாபத்துக்கு விமோச்சனம் கிடைக்கணும்னு மனசார நான் அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன்ப்பா. அப்ப நான் கிளம்புறேன்.
இது எல்லாத்தையும் ரமா ஒரு மரத்துக்கு பின்னாடி இருந்து கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த முதியவர் அங்கிருந்து போனதுக்கு அப்புறம்
ஹே திருடா, நில்லு, எங்க போற?
நீங்களா? நான் இப்பதான் எங்க அம்மா பார்க்க போயிட்டு இருக்கேன். என்ன விஷயம் சொல்லுங்க.
நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போயிடுச்சு. நீ என்கிட்ட திருடிட்டு வந்த பணத்தை அந்த பெரியவரோட பொண்ணு கல்யாணத்துக்கு கொடுத்தத பார்த்தேன். இது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் நீ நல்லவன் தான் நான் நினைக்கிறேன். ஆனா எதுக்கு என்ன ஏமாத்தி பணம் வாங்கிட்டு போன? அந்த பெரியவர் ஏதோ சாப விமோச்சனங்கிறாரு, அது என்ன? அது சரி, உன் பேர் என்ன?
என் பேரு தாமு. இப்படி தெரியாம அந்த முனிவர் நான் அடிச்சதுனால அந்த முனிவர் எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. நான் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை அந்த திருட்டு வேலையை செய்யாம போனானா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். அதனாலதான் இப்படி பண்ண வேண்டியதாயிடுச்சு.
எங்க அப்பா தெரிஞ்சோ தெரியாம ஏதோ ஒரு பேரை சொல்லிட்டாரு. அந்த பேரை சொல்லிட்டு நீ எங்க வீட்டுக்கு வந்த. உனக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு இருக்கேன்.
நான் ரொம்ப ஏழைங்க. என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்க உங்க அப்பா ஒத்துப்பாரோ இல்லையோ?
எங்க அப்பா நான் எது சொன்னாலும் மறுக்க மாட்டாரு. இப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேக்குறேன்.
இப்படி தாமுவை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ரமா கல்யாணம் பண்ணிக்கிட்டதுனால முனிவரோட சாபத்துக்கு விமோச்சனம் கிடைக்குது. தாமு தான் மாமனாரோட வியாபாரத்தை பாத்துக்கிட்டு தாமுவும் ரமாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லபடியா நடக்கணும்.